வணக்கம் ஐயா.
வணக்கய்யா.
வெளிநாடெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்க, மலேசியா எப்படி இருந்துச்சு?
மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேசியா எல்லாம் உங்களுடைய ஆசீர்வாதத்தில் நம்மளுடைய நேயர்கள்லாம் நிறையா இருக்கிறாங்க. அதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, நிறையா பேர் வந்து குழந்தை இல்லை, சக்கரை வியாதி, இனிப்பு நீர், இந்த மாதிரி பக்கவாதம், இதுக்கெல்லாம் நீங்கள் மருந்து நல்ல முறையில் தயார் பண்ணி கொடுக்கணும்னு கேட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மலேசியாவிலேருந்து இங்கே வர்றதுக்கும் ரெடியாக இருக்கிறாங்க. இங்கேயே நம்ம இந்த பகுதியில் தங்க வச்சு 10 நாள் முடிய அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். சரி சொல்லுங்கள்.
ஐயா இப்போ உங்களை வந்து சந்திக்க வந்திருக்காங்க குழந்தையின்மை அப்படின்றதுனால.
சரி சரி சரி
ஐயாவுக்கு ஒரு 50 வயசு ஆகுதுன்றாங்க.
சரி சரி.
அவங்களுக்கு குழந்தையின்மையை நீக்க சரி பண்ண முடியுமா?
கேட்போம். இவரை பார்த்தாலே வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. வயசு ஒரு காரணம் இல்லை. ஏன்னா ரொம்ப பேர்த்துக்கு அது தெரியல. 60 வயசு முடிய ஒரு ஆண் மகனுக்கு குழந்தை பேர் தன்மை இருக்கும். இது எல்லா மருத்துவ குறியில் பிள்ளை இருக்கும். பெண்களுக்கு அந்த மாதவிடாய் நிற்கிறதுக்கு வரைக்கும் இருக்குது. ஒரு சில பெண்களுக்கு வந்து நல்ல கேள்வி கேட்டீங்க. இப்படி கேட்டால் தானே சொல்ல முடியும். 30 வயசுலேயே மாதவிடாய் நிற்கிது இன்றைக்கி, 40 வயசில் நிற்கிது. சில பழைய பெண்களுக்கெல்லாம் 55 தாண்டி குழந்தை பெற்றிருக்கிறாங்க. அது மாதவிடாய் வந்து நிற்காமல் இருக்குது. அப்போ அந்த இவருக்கு பிரச்சனை, இவங்க மனைவிக்கிட்ட உங்களுக்கு மாதவிடாய் ஒழுங்காக நடக்குதான்னு நம்ம கேட்கணும். அந்த ஒழுங்காக நடந்துடுச்சுன்னா கருத்தரிச்சிரும், அவ்வளவுதான். ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய குறைபாடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்க அந்த உயிரணுக்கள் கம்மியாக இருக்கும். உயிரணுக்கள் வந்து நீந்த தெரியாது. உயிரணுக்களுக்கு தலை இருக்கும், இடுப்பு இருக்காது. இடுப்பு இருக்கும், தலை இருக்காது. ஒன்றும் கருப்பைக்குள்ளே போக தெரியாது, குருடாக இருக்கும். பாருங்கள், எத்தனை விதமான குறைபாடுல மனுஷனுக்கு இருக்குது பாருங்கள். ஒன்று, உயிரணுக்களுக்கு நீந்த தெரியாது, வேகமாக போக தெரியாது. போகிற உயிரணுக்கு கண்ணு தெரியாது, கருப்பு பை எதுன்னு. போகிற உயிரணுக்கு தலை மட்டும் போகும்.
இப்படியெல்லாம் இருக்கா?
ஆமாம், அப்புறம் ஏன் உடலுக்கு ஊனமாக பிறகுது? போகிற உயிரணுக்கள் இடுப்புக்கு கீழே போகும். அதுதான் ராகு கேது வச்சுருக்கிறான். இந்த கேள்வி கேட்டிங்கன்னா நீங்கள் நிறையா நீங்கள் சித்தர் ஆயிடுவீங்க. இதெல்லாம் யாரும் வெளிப்படையாக பேசுகிறதில்ல, புரியுதா? ராகு கேது எதுக்கு அப்படின்னா, பாதி உடம்பு இருக்கும் இடுப்புக்கு கீழே, பாதி உடம்பு இருக்கும் இடுப்புக்கு மேலே. அப்போ இப்படி தான் உங்கள் உயிரணுக்களும் இருக்கும். அப்போ முழுமையான வடிவம் பெற்றது தான் செந்தில் நாத்து, முழுமையான வடிவம் பெற்றது தான் தங்கத்தமிழ் முருகன். அதில் ஒரு பிசுறு குறைஞ்சால் கூட, அந்த அச்சில் ஒரு பிசுறு குறைஞ்சா தான் ஒத்த காதில் சொத்தை ஆகுறது, ஒத்த கண்ணு கெட்டு போகிறது, ரெண்டு கண்ணு குருடராக போகிறது, கை கால் வராமல் போகிறது, பக்கவாதம் வர்றது. இதுக்கெல்லாம் என்ன காரணங்க? மூளை வளர்ச்சி இல்லாமல் என்னன்னா, உங்களுடைய அந்த ஒரு துளி விந்தில் எல்லா டிசைனிங் இருக்கும். பென் டிரைவர் மாதிரி, சிம் கார்டு மாதிரி, எப்படி நெட்வொர்க்கு பெருசு, அந்த சிம்மில் கொஞ்சம் கிராக் விழுந்தா கக்க கக்க கக்கங்குதான் படம். அப்படித்தான் பாருங்கள். இதெல்லாம் இயற்கைக்கு நாம் நன்றி சொல்லணும். அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க குழந்தை இல்லாததுக்கு என்னென்ன குறைபாடுங்கிறக்கிற மறுபடியும் நான் பட்டியலிடுறேன். நீங்கள் தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. ஓ, இப்படியெல்லாம் இருக்குமா? ஒன்று, உங்களுக்கு உயிரணுக்கள் குறையாக இருக்கும். ஒரு அளவு, ஒரு 100 இருக்கணும்னா 100 இருந்தால் தான் 100 போகிறப்போ ஒன்று தான் கருக்குள்ளே போகும்.
ஒன்றே போய் ஒன்றே இது பண்ணாது. அப்போ 100% உயிரணுக்கள் இருக்கணும், அல்லது ஒரு 60% இருக்கணும். இது ஒன்று. அதுக்கப்புறம் உங்களுடைய உயிரணுக்கள் கர்ப்பப்பைக்கு போகிறதுக்கு ஸ்பீடு இருக்கணும். புரியுதுங்களா? அதை தொலை போட்டுட்டு போகணும். அப்போ ஸ்பீடு இல்லைன்னாலும் முடியாது. அதுக்கப்புறம் தலை மட்டும் இருக்கும், முண்டம் இருக்காது. ஒரு அணுக்களில் முண்டம் இருக்கும், தலை இருக்காது. இப்போ 4 விதமான குறைபாடு இருக்கா? அதுக்கப்புறம் அந்த விந்துக்கு வந்து உள்ளுக்குள்ளே போய் தொலை போட தெரியாது. கர்ப்பப்பைக்குள்ளே போகிற விந்து அறிவு செயல்படுத்தி இதுதான் அப்படின்னு உட்கார தெரியாது. அந்த போன ஸ்பீடுக்கு பெண்கள்கிட்டருந்து ரிட்டன் வந்து யூரினோட போயிடும். இப்படி 7 விதமான குறைபாடுகள் இருக்குது ஆண்களுக்கு.
ஐயாவுக்கு என்னன்னு கேட்டு தெரியும்.
பெண்களுக்கு இல்லை, பொதுவாக சொல்லிட்டோம். பெண்களுக்கு அப்படின்னா அதிகமாக இல்லை, அந்த கருக்குழாய் அடைப்பு, கருப்பப்பை அடைப்பு, மாதவிடாய் இதுக்குள்ளே தான் இருக்குது. இவருக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா 50 வயசுக்கு மேலே ஆகிறதுனால இவருக்கு குழந்தை பேர் உருவாகணும்னா இப்போ நான் சொன்ன முறையில் பட்டியலிடணும். ஒன்று, இவருக்கு இவ்வளவு நாளாக எதையோ பார்த்தேன் சாப்பிட்டேன் எனக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னா நம்ம காயக்கல்ப முறையில் வந்து நாம் அந்த பனங்கிழங்கு லேகியம் அதை வந்து நாம் உருவாக்கி குழந்தை பேருக்கு இல்லாமல் ஏற்கனவே முதல்ல வீடியோவில் நான் பேசியிருக்கிறேன். அதை வந்து இவர் முறையாக எடுத்துக்கிட்டாருன்னா ஒரு 48 நாள் கழித்து ஒன்றும் இல்லை, ஒரு 300 ரூபா கொடுத்தா உங்களுக்கு உயிரணுக்கள் லிஸ்ட்டை கொடுத்துருவான். அதை வச்சு நாம் சொல்லிக்கலாம்.
சரி சரி, சிறப்பு சிறப்பு.
வேலை முடிஞ்சு போச்சா?
ஐயா உங்களை கேட்டு தெரிஞ்சு.
அதனால் உங்கள் பேருங்க?
என் பேர் கோதண்டன்.
சரி, கோதண்ட, நல்லா பெருமாளுடைய பேரை வச்சுருக்கிறீங்க, ரைட்டு.
ஆமாம்.
என்ன சொன்னாங்க சும்மா டாக்டருங்க?
டாக்டருங்க வந்து 6 மாதத்துல குழந்த பிறக்கும்னாங்க.
சரி, என்ன குறைபாடு இருக்குன்னாங்க?
ட்ரீட்மெண்ட்டு எடுத்தான். எடுத்து இந்துல இப்போ என்னுடைய இந்து வந்து குறைவா இருக்குது அப்படின்னாங்க.
விந்து குறைபாடு இருக்குது, அதை ரெடி பண்ணிக்கலாம்
ஆமாம், குறைபாடு இருக்குதுன்னாங்க. அப்புறம் வந்து எங்கள் வீட்டில் வந்து மாதம் மாதம் டேட் ஆனாக்கா வயிறு வலி வருது அவங்களுக்கு.
அவங்களுக்கு. ம்
அவங்களுக்கும் ஒரு குறை இருந்துச்சு.
ஆ
அதனால் அதை வந்து இது பண்ணிட்டாங்க. இப்போ வந்து நிற்கல.
சரி, இப்போ ஓகே. இப்போ வந்து இந்த இயற்கை அது வந்து அலோபதி நீங்கள் சொல்கிறது.
ஆமாம்.
நம்ம சித்த முறைப்படி இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த நிலப்பழங்கிழங்குன்னு ஒன்று பண்ணுறோம்.
ம்
அதிலே பெண்களுக்கு தேய்ச்சி குளிக்கிற ஆயில் இந்த கருப்பு பையெல்லாம் சரி பண்ணுறதுக்கு உள்ள கருப்பு பை ஃபங்க்ஷன் ஆகி கருத்தரிக்கிற அளவுக்கு உண்டானது கொடுத்துருவோம்.
ம் ம்
நீங்கள் வாங்கி முதல்ல 48 நாள் சாப்பிட்ணும்.
ம்
அவங்களுக்கு இயற்கை முறையில் சில விஷயம் சொல்லிடுவோம். ஒன்று கருப்பட்டி, இன்னொன்று பேரிச்சம்பழம், இன்னொன்று எள்.
ம் ம் ம்
இந்த மூணையும் வாரத்தில் ஒரு 2 நாள் சாப்பிட்டாங்கன்னா போதும். அந்த மாதவிடா பிரச்சனை, கர்ப்பப்பை பிரச்சனை எல்லாமே குணமாகி கருத்தரிக்கிறதுக்கு ரெடி ஆயிரும்.
ம்
நீங்கள் நல்லா அவங்களுக்கும் லேகியம் கொடுக்கலாம்.
ம்
கொடுக்க கொடுக்க என்ன ஆகும் அப்படின்னாக்கா தாம்பத்தியம் நல்லாயிருக்கும். ரெண்டாவது வந்து குழந்தையும் நல்லா பிறக்கும். அந்த மாதிரி நீங்கள் பேசி ஐயாட்ட நம்பரு உங்களுக்கு சொல்லிட்டு போகிறேன்.
ம்.
அதை வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு தொடர்பு கொண்டுக்கோங்க.
சரி சரி.
சரியா? சரியா ஐயா?
கண்டிப்பா.
ஓகே ஓகே கொடுத்துருங்க.
சரிங்க ஐயா.
ஐயா கோதாண்டராமன் ஐயா மாதிரி இருக்க சொன்னார். அவருக்கு விரைவில் நல்ல ஒரு குழந்தையை உருவாக்கி கொடுத்துருவோம். இது போல் யாரேனும் உங்களுக்கு குழந்தைகள் இல்லாமல் நண்பர்களோ குடும்பத்திலேயோ பாதிக்கப்பட்டிருந்தால் தயவுசெய்து வெக்கப்படாதீங்க. எங்கள் ஐயா செந்தில்நாதன் சொன்ன மாதிரி நானே இதெல்லாம் பேசாமல் இருந்தேன். இன்றைக்கி வந்து சமூகத்துக்காக பேசுங்க பேசுங்கன்னு சொல்லி பேசுகிறோம். வெக்கப்பட தேவையில்ல. உங்களுக்கு ஆண்மை குறைபாடோ குழந்தையின்மை குறைபாடோ இருந்தால், உங்களுக்கோ உங்கள் ஆண்களுக்கோ இருந்தால், உங்களுடைய மனைவிக்கோ இருந்தால் தயவு செய்து வெக்கப்படாமல் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், கேள்விகளை கேளுங்க. இயற்கை முறையில் காயக்கல்ப முறையில் நாங்கள் முழுமையான மருந்துகள் லேகியத்தை செஞ்சு கொடுத்து உங்களுக்கு நல்ல ஒரு ஆண்மையை வந்து உருவாக்கி கொடுத்துருவோம். நல்ல ஒரு குழந்தை வாரிசு உருவாக்கி கொடுத்துருவோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.